காக்க கடவீர்கள். யாருக்கு புரிஞ்சது சொல்லுங்க. கர்த்தருடைய காவலை சொல்லுவாங்க ஒரு வார்த்தை, திருநெல்வேலிக்கு அல்வாவான்னு. அந்த மாதிரி காவலுக்கு காவலா என்னை காக்கிற கர்த்தரை என்னோடு கூட இருப்பதற்காக நான் அவர் என்ன செய்யணும்? காத்துக்கொள்ள. அதாவது என்னன்னா, ஒரு நல்ல நட்பை நான் காத்துக்கொள்ளும் போது நண்பன் எப்பொழுதும் என் கூடவே என்ன செய்வான்? இருப்பான். நண்பன் என் கூட இருந்தா அதுதான் எனக்கு பெரிய செல்வாக்கு, அதுதான் காவல். என் கர்த்தர் என்னை காக்கிறவர், எனக்கு பகலிலே வெயிலாயும் இரவிலே நிழலாயும் சேதப்படுத்தாதபடி என்னை காக்கிறவர். இஸ்ரவேலை காக்கிறவர் தூங்குகிறதும் இல்லை, உறங்குகிறதும் இல்லை. ஆனா அவர் என் பக்கத்துல இருக்கணுமே, அவர் எப்பொழுது என் பக்கத்துல இருக்கத்தக்கதாக என் ஜீவியம் இருக்கணுமே. என் பரிசுத்தத்தை நான் காத்துக் கொள்ளும் போது, என் வாழ்க்கையிலே தேவனுடைய பிரசன்னத்தை நான் காத்துக் கொள்ளும் போது, என்னை காக்கிறதான கர்த்தருடைய காவல் எப்பொழுதும் என்னை விட்டு நீங்காது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. உங்களை காக்கிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்க விரும்புகிறார். அந்த கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை விட்டு விலகாதபடிக்கு எப்பொழுது நீங்கள் அந்த காவலை காத்துக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் அந்த காவலை காத்துக் கொள்ள வேண்டும். ஆசரிப்பு கூடாரத்திலே தேவனுடைய பிரசன்னம் இருக்க வேண்டுமே ஆனால் அங்கு பலிபீடத்துடைய அக்கினி அணைந்து போகக்கூடாது. குத்துவிளக்குடைய அந்த திரி, எரிகிற திரி அணைந்து போகக்கூடாது. சமூக தப்பத்தினுடைய மேஜையில் இருக்கிறதான அப்பம் எப்பொழுதும் சுட சுட ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். ஆசரிப்பு கூடாரத்தினுடைய ஆசரிப்புகள் எல்லாம் சரியா இருக்கிற பட்சத்துல தான் தேவன் ஆசரிப்பு கூடாரத்தில் இருப்பார். அல்லேலூயா. அதுபோலத்தான் நம்முடைய இருதயத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், ஆண்டவரை நேசிக்கக்கூடிய நேச உணர்வு, எல்லா தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கக்கூடிய விசுவாசம், ஆண்டவருக்கு கீழ்ப்படியக்கூடிய கீழ்ப்படிதல், இவையெல்லாம் நமக்குள்ள இருக்கும் பொழுது கர்த்தர் எப்பொழுது நம்ம கூட இருப்பார். அவரை நம்ம காத்துக் கொள்ளலாம். அல்லேலூயா. தேவன் என் கூட தான் இருக்கிறார் நம்பிக்கை விசுவாசத்துல ஒருத்தர் எப்பொழுதும் போல எழுந்தான். வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் தன்னை விட்டு விலகிறதை அறியாதிருந்தான். சிம்சோன் பலசாலி, கர்த்தர் இருக்கிற வரைக்கும் உலகத்துல அதிசயமான காரியங்கள், ஒரு மனுஷனால செய்ய முடியாத அத்தனை காரியங்களை செய்தவன் கர்த்தர் தன்னை விட்டு விலகின பிற்பாடு கண்களை இழந்தவன், எல்லாருக்கும் முன்பாக காட்சி பொருளாக மாறினவன், கை கால்களை விலங்கிடப்பட்டவனாய் மாவரைக்கத்தக்கதாக கோமாளியாய் மாறி போனவன். கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாதிருந்தான். இன்றைக்கு அநேகர் கர்த்தர் என் கூட இருக்கிறாரா இல்லையான்னு சொல்லி அறியாதபடி எப்பொழுதும் போல கர்த்தர் என் கூட இருக்கிறான்னு சொல்லி அப்படியே நீங்க உங்களுடைய வாழ்க்கை நடத்தி கொண்டிருந்தால் ஒரு நாள் வரும், ஆண்டவர் உங்களை விட்டு விலகினதை அறியாதபடிக்கு அகாலமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையை சந்திக்கும். ஜாக்கிரதை.
கர்த்தர் கூட இருக்கிறாரா? ஒவ்வொரு முறையும் செக் பண்ணி, என் கூட கர்த்தர் இருக்கிறாரா, கர்த்தருடைய காவல் இருக்கிறதா என்று சொல்லி அந்த காவலை நீங்கள் கண்காணித்துக் கொள்ளுங்கள். விழிப்போடு கூட இருங்கள். கர்த்தர் உங்களை விட்டு விலக மாட்டார். எல்லாரும் கண்களை மூடி முழங்கால் படியிடுவோமா? முழங்கால் படியிடுவோம். தேவ ஜனமே, உன்னை காக்கிற கர்த்தருடைய காவலை நீ காத்துக் கொள்வாயாக. ஆதாமே, எங்கே இருக்கிறாய் என்று தேட வேண்டிய நிலை என் தேவனுக்கு அன்றைக்கு உண்டாயிற்று. எந்த மண்ணிலிருந்து ஆதாமை படைத்து உருவாக்கி தன் ஜீவனிலிருந்து ஒரு பாதியை அவனுக்குள்ளே ஊதி கொடுத்து ஆதாமிடத்தில் தன் சாயலையும் தன் ரூபத்தையும் கண்டாரே அந்த மகிமையான தேவன். ஆண்டவரை பார்த்தா ஆதாம பார்க்க வேண்டாம், ஆதாம பார்த்தா ஆண்டவரை பார்க்க வேண்டாம். அந்த அளவுக்கு தேவ சாயல் தேவ ரூபம் நிறைந்து காணப்பட்டாரே அந்த ஆதாம். அப்பேற்பட்ட ஆதாம் கர்த்தர் சொன்ன காரியத்தை விட்டு விலகி அவர் கட்டளையை மீறி தேவன் சொல்லாத தேவன் செய்தபடினாலே ஓடி ஒளிந்து கொள்ள வேண்டியதாயிற்றே. ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று சொல்லி தேவன் அவனை பார்த்து கேள்வியோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாயிற்றே. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி போய்விடாதபடிக்கு ஆண்டவர் சத்தம் கேட்ட உடனே ஓடி வந்து கரங்களை பிடித்துக் கொள்ள வேண்டிய ஆதாம் சத்தம் கேட்டு தான் நிர்வாணியா இருக்கிறபடினாலே ஓடி போய் அத்தி இலைகளுக்குள்ளே ஒளிந்து கொண்டானே. இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கை ஒளிப்பிடத்தில் இருக்கிறதா? வா, வெளிச்சத்திற்கு வா. ஆண்டவர் ரட்சிப்பினாலே உன்னை உடுத்தி அலங்கரிப்பதற்கு, மீண்டும் விசுவாசத்தினாலே உன்னை தம்முடைய பிள்ளைகளாக மாற்றிக்கொள்வதற்கு ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். உனக்காக விலைக்கிரயம் கொடுக்கும்படிக்கு தம்முடைய ஒரே பேறான குமாரனை அனுப்பி தந்தாரே. உன் பாவங்களுக்காக நீ ரத்தம் சிந்த வேண்டிய இடத்துல உன்னுடைய ரத்தம் சிந்தப்பட்டதே. அந்த ரத்தம் சகல பாவங்களை நீக்கி உன்னை சுத்திகரிக்கும். ஆண்டவரே, நீ பேச நம்முடைய வார்த்தைகளுக்கு முன்பாக நான் தாழ்த்துகிறேன் சொல்லுகிறவர் மட்டும் இந்த கரங்களை கர்த்தருக்கு நேராக உயர்த்துவோமா? ரெண்டு கரங்களை அப்படியே கர்த்தருக்கு நேராக உயர்த்தி, தேவனே, என்னோடு நீ பேசுவதற்காய் ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீ நடத்தி கொண்டிருக்கிற பாதை கட்டாந்தரப்பா, இது வெறுமையான பாதை. ஆண்டவரே, வெளியா மாறணும்ப்பா, ஏதேன் தோட்டத்தை போல மாறணும்.
Thank you Jesus, thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். Thank you Jesus. ரெண்டு கரங்களை நல்லா உயர்த்துங்க. அன்னைக்கு ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர போறீங்க. தேவன் எப்போ உங்களை தொட போறேன். அப்படி வலது உங்கள் சிரசு மேல இறங்குவதை நீங்கள் பார்க்க போறீர்கள். நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே.
நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே. நிறைவான ஆவியானவரே, நீர் வரும்போது குறைவுகள் மாறுமே.
சூழ்நிலை
வயல்வெளியாகுமே.
முடியாத
வயல்வெளியாகுமே.
சாத்தியமாகும்.
கரங்களையும் கர்த்தருக்கு உயர்த்துங்க. நிறைவான பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு மேலும் வந்து அமருங்கப்பா. உங்களுடைய இருதயங்களை நிரப்புங்க ஆண்டவரே. இறங்கி வாங்க ஆண்டவரே. இன்னைக்கு இவங்க மனதில் இருக்கிற வேதனைகளை மாற்றுங்கப்பா. ஒரு புதிய நம்பிக்கை இவர்களுக்குள்ள பிரவேசிப்பதா, ஒரு புதிய மகிழ்ச்சி இவர்களுக்குள்ள வரட்டும்ப்பா. எதிர்கால பயங்களை என்னை பொழுது என் ஆண்டவர் இந்த தேவ பிரசன்னத்தை மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். எஸ், தேவைகளை பார்த்து கலங்கி நிற்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவையை சந்திக்கிறவர் நீர் என்ற நம்பிக்கையை உருவாக்குங்கப்பா. எஸ், உன்னை உண்டாக்கினவர் நான், உன் ஜீவனை கொடுத்தவர் நான், உன் ஜீவியத்திற்கு வேண்டியதை கொடுக்க மாட்டேனோ? வேலை நீ வட்டாந்தரையை பார்த்து என் அழைப்பை நீ அல்லல் தட்டலாம். சகோதரியே, சகோதரனே, இறுதி வரை என் ஆண்டவருடைய கரத்தை விட்டு விலகாதே. அவருடைய கரத்தை இறுக பிடித்துக்கொள். ஆண்டவரே என்னை பிடித்துக் கொள்ளும் என்று சொல்லி கேள். அவருடைய பிடித்துக் கொண்டு போய் விடுகிற இடத்துல கண்ணை திறந்து பார், அது ஏதேனா இருக்கும். உனக்கு வேண்டியதெல்லாம் அங்கு இருக்கும். நீ எதிர்பார்ப்பை மிஞ்சி அங்கு ஒரு ஆசீர்வாதத்தை காண்பாய். நிறைவான ஆவியானவர் வனாந்தரத்தை வயல்வெளியாக மாற்றுகிறவர், வறட்சியான வறண்ட இடத்தை நீர்த்தடாகங்களாக மாற்றுகிறவர் பெரிய தேவன். கர்த்தருடைய வார்த்தைகளுக்காக கரங்களை தட்டி யோகமித்து எல்லாருக்கும் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? Thank you Jesus, thank you Jesus, thank you Jesus. நன்றி ஆண்டவரே, நன்றி பரிசுத்த ஆவியானவரே. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உலகமுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் இன்றைக்கு அன்றைக்கு நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோமா? ஹல்லேலூயா. Praise the Lord, praise the Lord. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இருந்து ஒருவரை ஒருவர் வாழ்த்து சொல்லுங்கள். வரக்கூடிய 29, 30, 31 இந்த 3 தினங்கள்.